பொதுவாக திருமணம் என்பது பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நடப்பதுண்டு. அவரவர் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்வார்கள். நிச்சயம் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது பத்திரிகையும் முதலில் குலதெய்வம் கோவிலில் வைத்து வழிபட்டுவிட்டு பிறகு அனைவருக்கும் கொடுப்பார்கள். குலதெய்வம் கோவிலிலே தாம்பலத்தில் வாழைப்பழம், மஞ்சள், வெற்றிலை பாக்கு, பூ என்று வைத்து வழிபடுவது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். மேலும் பத்திரிகை ஒரு வீட்டிற்கு சென்று கொடுக்கும் பொழுது வெறும் கையில் கொடுக்காமல் தாம்பலத்தில் தான் கொடுப்பார்கள். இதன் பின்னால் உள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? மேலும் திருமணத்தின் ஒவ்வொரு நுணுக்கமான விஷயங்களுக்கு பின்னாலும் பல அர்த்தங்கள் இருக்கிறது. அதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். தாம்பலம் என்பது வாழைப்பழம், மஞ்சள், கொத்து, வெற்றிலை, பாக்கு போன்ற புனித பொருட்களுடன் திருமண அழைப்பிதழை வைத்து சமூக உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஒரு பாரம்பரிய வழக்கம். தாம்பலத்தின் பின்னணி தெய்வீக அர்ப்பணிப்பு. தாம்பலத்தில் கொடுப்பது முதலில் இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் ஒரு புனிதமான நடைமுறையாக கருதப்படுகிறது. புண்ணிய சிந்தனை. தாம்பலத்தில் உள்ள பொருட்கள் நலனும் வளனும் புத்திர பாக்கியமும் அருளும் என மக்களின் நம்பிக்கையை குறிக்கின்றன. தாம்பலத்தில் அழைப்பிதழ் வழங்குவது உறவுகளை மேலும் பலப்படுத்தும் செயல்பாடாகவும் பார்க்கப்படுகிறது. திருமணம் என்பது வாழ்க்கையின் மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று. இந்திய பாரம்பரியத்தில் திருமண வழக்குகள், அதன் பின்னணியில் உள்ள அர்த்தம் மற்றும் சடங்குகள் பலத்தையும் தகுதியையும் நம் கலாச்சாரத்தின் தனித்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. இவற்றில் உள்ள சுவாரஸ்ய தகவல்களை பார்ப்போம். மாலை மாற்றுவது மணமக்களுக்குள் உள்ள மனம் மற்றும் உடல் ஒற்றுமையை குறிக்கிறது. மூலிகைகள் மற்றும் மலர்களால் ஆன மாலை திருமணத்தின் புனிதத்தன்மையை மேம்படுத்தும். திருமணத்தின் போது மூன்று முறை மாலை மாற்றப்படுவது தனி மரபாக உள்ளது. இது நம்பிக்கை மற்றும் உறுதியை மேலும் வலுப்படுத்துகிறது. பந்தலின் அமைப்பு ஐம்பொறிகளையும் இயற்கையையும் பிரதிபலிக்க செய்யப்படுகிறது. குத்து விளக்கு ஒளியும் அறிவும் கொண்ட வாழ்வை குறிக்கிறது. பந்தலின் மேலே எரியும் மூங்கில் கட்டமைப்பு திருமணம் அழகாக பலத்துடன் இருக்கும் வாழ்க்கையை குறிக்கிறது. தாம்பூலத்தில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் அனைத்தும் ஆரோக்கியத்திற்கும் வளத்திற்கும் அடையாளமாக இருக்கின்றன. இது மணமக்களை வாழ்த்தும் ஒரு வடிவமாகவும் உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு கலாச்சார அடையாளமாகவும் விளங்குகிறது. மணமக்களுக்கு அணிவிக்கப்படும் தாலி திருமணத்தின் புனிதத்தை குறிக்கிறது. நகைகளில் நவரத்னம் பயன்படுத்துவது பஞ்சபூதங்களின் சமநிலையை குறிக்கின்றது. காஞ்சிபுரம் பட்டு சரிகளும் மணமகனின் வேஷ்டி மற்றும் ஆடை மரபு மற்றும் பெருமையை தழுவியவை. திருமணத்தின் போது மணமக்கள் மூன்று முறை திருமண மேடையை சுற்றி வருவார்கள். முதல் சுற்று ஆரோக்கியத்திற்காக, இரண்டாவது சுற்று நலமடைய, மூன்றாவது சுற்று நீண்ட ஆயுளுக்காக. இது ஐதீக நம்பிக்கையுடன் செய்யப்படுகின்றது. மணமக்கள் கைப்பிடித்து நின்று சுமங்கலி பெண்கள் மனத்துடன் கலந்த நீரை கைகளில் ஊற்றுவார்கள்.
இது நல்ல வாழ்வை பெற்றுத்தரும் என நம்பப்படுகிறது. பத்திரத்தில் இடம்பெறும் மனமொழி என்பது திருமண உறுதித்தன்மையை சாட்சியமாக விளங்குகிறது. சமகாலத்தில் ஆவணத்தின் மூலம் சமூகத்தில் சட்டப்படி திருமண உறுதி வழங்கப்படுகிறது. திருமண தேதியை பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணிக்கின்றனர். நவராத்திரி, அஸ்தமி மற்றும் அமாவாசை போன்ற நாட்களில் திருமணம் நடத்தப்படுவது தவிர்க்கப்படுகிறது. சுப நாட்கள் திருமண வாழ்வை வளமாக்கும் என நம்பப்படுகிறது. திருமண ஹோமம் ஒரு முக்கிய சடங்கு. இதில் அக்னியை சாட்சியாக வைத்து மந்திரங்கள் சொல்லப்படுகின்றன. ஹோமத்தின் போது மந்திரங்கள் சொல்லப்படுவது சக்தி மற்றும் புத்திசாலித்தனத்தை கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. திருமண விருந்து முறைமைகளில் பதினாறு வகையான உணவுகள் இடம்பெறுவது வழக்கம். இதில் இனிப்பு முதல் காரம் வரை அனைத்து ருசிகளும் உணவில் இடம்பெறும். இது வாழ்க்கையின் அனைத்து அனுபவங்களையும் குறிக்கிறது. இவை அனைத்தும் திருமணத்தின் தனித்துவத்தை மட்டும் இந்திய கலாச்சாரத்தின் பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.